ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனருக்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனருக்கான இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் அறிமுகம் பண்ண போறாங்க. ஸோ அதுக்கான கைட்லைன்ஸ் வந்து தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் முழு பயன்பாட்டுக்கு வரப்போகுது. எப்போ வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 1, 2025 முதல் வரப்போகுது சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கைட்லைன்ஸ்லாம் வந்து குடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷனில் என்னென்னலாம் கிடைக்கும், என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம், எல்லாமே டீட்டெயிலாக குடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்க. இந்த அப்ளிகேஷன் மூலமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பே ஸ்லிப்பு, பே டிராவன் இது போன்ற ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் சொல்றாங்க. மேலும் வந்து இந்த விடுப்புகள், அதாவது தற்செயல் விடுப்பு இருக்கு, ஈட்டி விடுப்பு இருக்கு. அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணலாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ், அதாவது பண்டிகை முன்பணம், அப்புறம் பொது வருங்கால வைப்பு நிதி முன்பணம், இது போன்றவையெல்லாம் இந்த அப்ளிகேஷன் மூலமா அப்ளை பண்ணலாம். மேலும் வந்து பண்டிகை முன்பணம், ஈட்டி விடுப்பு தொடர்பான செயல்முறை ஆணைகளும் இந்த அப்ளிகேஷன் மூலமா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. பொது வருங்கால வைப்பு நிதி, அப்புறம் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், சிபிஎஸ் பென்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? இதில இருக்க பேலன்ஸ் அமௌண்ட் என்ன இருக்கு? இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பென்ஷனுக்கான இந்த வருடாந்திர நேர்காணல் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? இது வந்து வருஷம் வருஷம் வந்து அவங்க உயிரோட தான் இருக்காங்களா இல்லையா செக் பண்றதுக்கு வருடாந்திர நேர்காணல் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது வந்து இந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலமா பண்ணலாம் சொல்றாங்க. ஸோ மேலும் வந்து pension slip, pension drawn particulars, form 16 இதெல்லாம் இந்த அப்ளிகேஷன்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம் சொல்றாங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Storeலயே கிடைக்கும். நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் விஷயமா ஏதாவது டவுட் எதனா இருந்தா, யார் அப்ரோச் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, சென்னையில சம்பள கணக்கு அலுவலகத்த வந்து அப்ரோச் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்க டவுட்ஸ்லாம் வந்து அங்க அப்ரோச் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. இது விஷயமா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் மூலமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. கிளாரிஃபை பண்ணலாம். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.